நீலகிரி மாவட்டத்தில் பதினைந்திற்கும் குறைவான மாணவ மாணவிகள் படிக்கும் எண்பத்து ஒன்பது அரசு தொடக்கப் பள்ளிகளை மூட பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையின் விபரீத முடிவிற்கு பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள செய்தி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நீலகிரி மாவட்டத்தில் இருநூற்று முப்பத்தி ஏழு தொடக்கப் பள்ளிகள், எண்பத்தி ஒன்று நடுநிலைப் பள்ளிகள், ஐம்பத்தி நான்கு உயர்நிலைப் பள்ளிகள், நாற்பது மேல்நிலைப் பள்ளிகள் என மொத்தம் நானூற்று பனிரெண்டு அரசு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த பள்ளிகளில் கடந்த மே, ஜூன், ஜூலை மாதங்களில் மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. இதில் கடந்த கல்வியாண்டை விட இந்த கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கை குறைந்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் நீலகிரியில் முப்பதாயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு பேர் படித்த நிலையில் இந்த கல்வியாண்டில் இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டாக மாணவர் சேர்க்கை குறைந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகப்படுத்த ஏற்கனவே பின்பற்றப்படும் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தாமல் பதினைந்துக்கும் குறைவான மாணவர்கள் படிக்கும் அரசு பள்ளிகளை மூடிவிட்டு அங்கு இருக்கும் மாணவர்களை அருகில் உள்ள பள்ளிகளில் சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக கடந்த ஏழாம் தேதி மாவட்ட தொடக்க கல்வி அதிகாரி சந்தோஷ் தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் நீலகிரியில் பத்துக்கும் குறைவான மாணவர்கள் படிக்கும் எண்பத்தி ஒன்பது தொடக்க பள்ளிகளை அருகில் உள்ள மற்ற பள்ளிகளுடன் இணைக்க வேண்டும் என்றும், இதற்காக அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பெற்றோர்களுடன் கலந்து பேசி அவர்களுடைய சம்மதத்தை பெற்று இந்த முடிவை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல் பதினைந்துக்கும் குறைவான மாணவர்கள் பயிலும் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்தாவிட்டால் அந்த பள்ளிகளும் எதிர்காலத்தில் மூடப்பட்டு அருகிலுள்ள பள்ளியுடன் இணைக்கப்படும் என்றும் கூறப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த முடிவை தலைமை ஆசிரியர்கள் மாணவர்களின் பெற்றோர்களிடம் தெரிவிக்கையில் இது விபரீத முடிவு என்றும், இவ்வாறு மாற்றும்போது மாணவர்கள் அருகிலுள்ள பள்ளிக்கு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டு கல்வி பாதிக்கப்படும் என்றும் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து பள்ளிகளை மூடும் திட்டம் இல்லை என பெயரளவிற்கு கல்வித்துறை சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டதாக கூறுகின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக இருக்க ஸ்கூலில் மூடுறோம், அதுக்கு பதில் வேறு ஸ்கூலுக்கு போங்க, மாற்றி போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஸ்கூல் போகும்போது அந்த ஏற்கனவே அனிமல்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. ட்ரைபல் ஏரியாலாம் அப்படி ஈஸியாக இல்லை. ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடந்து போய் தான் அவங்க ஸ்கூல்ஸ் போகணும்னா இன்னும் வந்து ஸ்டடீஸ் வந்துட்டு இன்னும் குறைய தான் தொடங்கும். அதனால் அரசாங்கம் வந்துட்டு உடனே ஸ்டெப் எடுத்து இந்த ஸ்கூல்ஸை மூடக்கூடியதை வந்துட்டு கவனத்தில் கொண்டு மீ- மீண்டும் ப- பள்ளியை வந்து ஸ்டூடெண்ட்ஸை சேர்க்க பார்த்து அந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் மீண்டும் ரன் ஆகணுன்ட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை அரசு பள்ளிகளில் பழங்குடியின மற்றும் ஏழை எளிய தோட்ட தொழிலாளர்களின் குழந்தைகள் அதிக அளவில் படித்து வருகின்றனர். மாணவர் சேர்க்கை குறைந்தால் அதனை அதிகப்படுத்த நடவடிக்கை எடுக்காமல் பள்ளிகளை மூட சொல்வது எதிர்மறை முடிவுகளை ஏற்படுத்தும் என குற்றம் சாட்டுகின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
இந்த நிலை தொடர்ந்தால் இந்த நீலகிரி மலை மாவட்டத்திலே கல்வியின் தரம் குறைந்துவிடும். இப்பொழுதும் கூட நீலகிரி மாவ மாநிலத்திலே இருபத்தி ஆறாவது இடத்தில்தான் நம்மளுடைய கல்வியின் தரம் இருக்கின்றது. இந்த நீலகிரியிலே இதே ஆரம்ப கல்விக்கு இத்தகைய ஒரு நிலை தொடர்ந்தால் நீலகிரி என்பது படிப்பற்ற ஒரு மாவட்டமாக மாறிவிடும். இங்கிருக்கின்ற மக்கள் எல்லோருமே கூலி வேலைக்கு செல்கின்ற ஒரு நிலை ஆகிவிடும். ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இதற்காக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு வம்சாவளியே அழிந்துவிடும் நிலை நீலகிரி மாவட்டத்தில் உருவாகிவிடும் என்று எங்களுடைய இந்த படுகை சமுதாயமும் இந்த பழங்குடி சமுதாயமும் அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏற்கனவே நீலகிரி மாவட்டத்தில் இந்த கல்வியாண்டில் இடைநிற்றல் மாணவர்களின் எண்ணிக்கை நான்காயிரத்தை தாண்டிவிட்ட நிலையில் இதுபோன்ற முடிவால் இடைநிற்றல் மாணவர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகரிக்கும் அபாயம் எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் விளம்பர திமுக அரசின் அமைச்சர் அன்பில் மகேஷ் அதிகாரிகளுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.